Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம என்னதான் கரெக்ட் மெஷர்மெண்ட்டில் அரிசி உளுந்தெல்லாம் அரைச்சி எடுத்தாலும் ஒரு சிலருக்கு இட்லி வந்து சாஃப்டாக இல்லாமல் லைட்டாக கல் மாதிரி இருக்கு இல்லைங்களா? இட்லி வந்து நல்லா சாஃப்டாக பூ போல் வேணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு பொருள் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரம் எடுத்து 4 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துட்டு அதில் 4 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. இந்த ஒரே ஒரு பொருள் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுக்கும்போது இட்லி வந்து நல்லா சாஃப்டாக பூ போல் இருக்குங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இட்லி வந்து ஒரு சிலர் கொஞ்சம் சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் கல் மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதுக்கு வந்து இந்த பொட்டுக்கடலை மட்டும் நீங்கள் சேர்த்து ஊற வச்சு அரைச்சி எடுக்கும்போது இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. கரெக்டாக ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். அரிசி ஊற வைக்கும் போதே உளுந்தும் நம்ம ஊற வச்சிடலாங்க. அதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து 4 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாங்க. உளுந்து ஊற வைக்கும் போதே தனியாக எதுவும் வெந்தயம் ஊற வைக்க தேவையில்லைங்க. உளுந்தோடையே சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. 4 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா 4 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 டம்ளர் அளவுக்கு உளுந்தம் பருப்பு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இப்போ மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது வெளியில் ஊற வைக்கிறத விட நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஊற வச்சுட்டோம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது வந்து எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 4 மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 4 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம 2 டைம் உளுந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா? ஸோ ஊற வச்சு தண்ணி வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அந்த தண்ணி ஃப்ரிட்ஜுக்குலேருந்து வெளியில் எடுத்து கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம் இல்லைங்களா, அது லைட்டாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்து பருப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து அரைக்கும் போது தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாதுங்க. அதை சேர்க்கக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தெளித்து விட்டுக்கலாம். ஐஸ் வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா ஒரு 4-5 ஐஸ் க்யூப் மட்டும் இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி அதிகமாக சேர்க்கும்போது இந்த மாதிரி இருக்காது. தண்ணி பார்த்து அளவாக சேர்த்துக்கலாங்க. இப்போ அதெல்லாம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அரிசி 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி தான் ஊற வச்சிருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த ஊற வச்சு தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் அது ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி அரிசி பொட்டுக்கடலை ரெண்டுமே ஊற வச்சிருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்து நல்லா அரைச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு பாருங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 6-7 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 6 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு இல்லைங்களா? இப்படி கரெக்டாக பொங்கி வரும்போது தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஒரு முக்கால் பாத்திரம் அளவுக்கு வச்சுருந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக நிறைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது போட்டு ரொம்ப போட்டு கலந்து விடக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி ஊற்றுறோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி பத்தில் மாவு இருந்துச்சு அப்படின்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்காதுங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இட்லி ஊற்றி வச்சிடலாங்க.
இப்போ இட்லி தட்டில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு தட்டுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இட்லி பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. பார்க்குறக்கே எவ்வளோ நல்லா இருக்கு இல்லைங்களா? இது வந்து லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ ரொம்ப சூடாக இருக்கும். கீழே எடுத்து வச்சு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப ஆறினாலும் சாப்பிட்றக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸ்பூன் லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி எடுக்கும்போது பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்னு. அவ்வளோதான் பாருங்கள். இந்த பூ போல் சாஃப்டான இட்லி ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷாக நான் இன்றைக்கி தக்காளி கடையில் எடுத்திருக்கேன். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.